சீரற்ற காலநிலை காரணமாக நாட்டில் பதினோராயிரத்து எழுநூற்று அறுபத்தைந்து குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பத்தி நான்காயிரத்து முன்னூற்று தொன்னூற்றி எட்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் ஏழு பேர் உயிரிழந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை தெதுருஓயா நீர்த்தேக்கத்தின் ஆறு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதாகவும் அதன் காரணமாக தாழ்நில பகுதிகளில் வசிப்பவர்கள் அவதானமாக இருக்குமாறும் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று களுகங்கை, அத்தனகலு ஓயா மற்றும் சில இடங்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள வெள்ள அபாய எச்சரிக்கை மேலும் இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கு நீடிக்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு பருவக்காற்று நிலை காரணமாக மழை மற்றும் காற்று தொடரும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சபரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். சபரகமுவ மாகாணத்திலும் நுவரெலியா மாவட்டத்திலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகளவான மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும். மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் அளவில் கனமழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் சில இடங்களில் மழை பெய்யும். அத்தோடு வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும். அத்தோடு மத்திய மலைநாட்டிலும் வடக்கு, வடமத்திய, மேற்கு, தெற்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்றும் வீசக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் அவ்வப்போது காற்று முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது.